சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் நானூற்று இருபத்தி மூன்று வெளிநாட்டவர்களுக்கு சுவிஸ் குடியுரிமை வழங்கிய மாகாணம். துர்கவ்வில் கொல்லப்பட்ட பெண் தொடர்பில் வெளியான புதிய தகவல்கள். துர்கவ் கண்டோனில் பிக் பாக்கெட் திருட்டு மற்றும் வழிப்பறி அதிகரிப்பு. வலைசில் வீடுகளை அதிர வைத்த பாரிய சத்தம், பீதியடைந்த மக்கள். வருமான அடிப்படையிலான சுகாதார காப்பீட்டு பிரீமியங்களை சுவிஸ் நாடாளுமன்றம் நிராகரிப்பு. உலகின் இரண்டாவது மகிழ்ச்சியான நகரம் சூரிச், வெளியான புதிய தகவல். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஃப்ராவன்ஃபெல்டில் சுமார் இருபத்தைந்து பிக் பாக்கெட் மற்றும் மோசடி திருட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. துர்கவ் கண்டோனல் காவல்துறை இது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் மிகவும் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றனர். குறிப்பாக குற்றவாளிகள் இவ்வாறான திருட்டுகளில் ஈடுபடுவதற்கு ஏமாற்று தந்திரங்களை பயன்படுத்துகின்றனர். பொதுவாக முதியவர்களை குறிவைத்து நட்பான முறையில் அணுகி தமது கைவரிசையை காட்ட ஆரம்பிக்கின்றனர். இதற்கிடையில் கவனச்சிதறல் மூலம் அவர்கள் கைப்பைகள், ஜாக்கெட் பாக்கெட்டுகள் அல்லது முதுகு பைகளில் இருந்து மதிப்புமிக்க பொருட்கள் அல்லது பணப்பைகளை திருடுகின்றனர். பொது போக்குவரத்து, ரயில் நிலையங்கள், ஷாப்பிங் மையங்கள் மற்றும் பாதசாரி மண்டலங்களில் இவ்வாறான குற்றங்கள் அதிகளவில் இடம்பெறுவதாக போலீசார் எச்சரிக்கின்றனர். குற்றவாளிகள் கூட்டத்தை பயன்படுத்திக் கொண்டு விரைவாகவும் கண்டுபிடிக்கப்படாமலும் தப்பித்துக் கொள்கின்றனர். அதிகரித்து வரும் திருட்டு சம்பவங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக துர்கவ் கண்டோனல் காவல்துறை ஏற்கனவே தீவிரப்படுத்தப்பட்ட கட்டுப்பாடுகளை தொடங்கியுள்ளது. அத்துடன் முக்கியமான இடங்களில் சிவில் போலீஸ் பிரசன்னத்தை ஏற்படுத்தியுள்ளது. சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது சம்பவங்களை கவனிக்கும் எவரும் உடனடியாக துர்கவ் கண்டோனல் காவல்துறையினரை நூற்று பதினேழு என்ற அவசர எண்ணில் தொடர்பு கொள்ள வேண்டும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர்.
புதன்கிழமை பிற்பகல் வலைஸ் மாகாணம் முழுவதும் ஒரு சக்தி வாய்ந்த ஒலியேற்றம் குடியிருப்பாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஜன்னல்கள் அதிர்ந்ததோடு பலருக்கு பீதி ஏற்படுத்தியது. இது தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல்வேறு தகவல்கள் பரவ ஆரம்பித்தன. பல நகராட்சிகளில் கேட்ட உரத்த இரைச்சல் பூகம்பம் ஏற்பட்டு விட்டதா அல்லது பாரிய வெடிச்சத்தமா என பலர் குழம்பி போயிருந்தனர். இருப்பினும் பின்னர் அது விமானப்படையின் இரண்டு விமானங்கள் ஏற்படுத்திய சத்தம் என விமானப்படை விளக்கம் அளித்தது. பொதுமக்களின் கவலைக்கு பதிலளிக்கும் விதமாக சுவிஸ் விமானப்படை நிகழ்வை தெளிவுபடுத்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டது. ஒரு செய்தி தொடர்பாளர் கூறுகையில், இரண்டு ராணுவ விமானங்கள் வழக்கமான சூப்பர்சோனிக் பயிற்சி விமானத்தை நடத்தியதால் ஒலியேற்றம் ஏற்பட்டது. திட்டமிடப்பட்ட சூழ்ச்சியின் ஒரு பகுதியாக ஜெட் விமானங்கள் ஒலியின் வேகத்தை மீறின. இது தற்செயலாக பிராந்தியம் முழுவதும் உரத்த சத்தத்தை ஏற்படுத்தியது. இதுபோன்ற விமானங்கள் எங்கள் வான் பாதுகாப்பு தயார்நிலை பயிற்சியின் அவசியமான அங்கமாகும் என்று விமானப்படை விளக்கியது. தரையில் ஏற்படும் இடையூறுகளை குறைக்க இந்த பயிற்சிகளை அதிக உயரத்தில் நடத்துவதே எங்கள் நோக்கமாகும். இருப்பினும் மாறும் வானிலை முறைகள் மற்றும் வான்வெளி நிலைமைகள் சில நேரங்களில் எங்கள் நெகிழ்வுத்தன்மையை கட்டுப்படுத்துகின்றன. புதன்கிழமை அதுதான் நடந்தது என சுவிஸ் விமானப்படை தெளிவுபடுத்தியது. சுவிஸ் விமானப்படை தனது பயிற்சிகளின் போது வெளிப்படைத்தன்மை மற்றும் இடையூறுகளை குறைப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை வலியுறுத்தியது. இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய அதிர்ச்சியை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். மேலும் முடிந்தவரை பொதுமக்களுக்கு தகவல் தெரிவிக்க முயற்சி செய்கிறோம். தேசிய வான்வெளி பாதுகாப்பை பராமரிப்பதில் சூப்பர்சோனிக் பயிற்சி ஒரு முக்கிய பகுதியாக உள்ளது எனவும் அவர்கள் கூறினர். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் துர்கவ் பகுதியில் நாற்பத்தி ஏழு வயதான ஒரு பெண் வன்முறையில் இறந்ததை தொடர்ந்து கண்டோனல் காவல்துறை புதிய தகவல்களை வெளியிட்டு மீண்டும் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. சந்தேகிக்கப்படும் கொலை தொடர்பான விசாரணை தீவிரமாக முன்னேறி வருகிறது. குற்றம் நடந்த இடத்துக்கு அருகில் இருந்ததாக கூறப்படும் முன்னர் அறியப்படாத ஒரு நபரை பற்றிய முக்கியமான தடயங்களை அதிகாரிகள் இப்போது கண்டுபிடித்துள்ளனர். நாற்பத்தி ஏழு வயதான அந்த பெண்ணின் உடல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவசர சேவைகள் மற்றும் துர்கவ் கண்டோனல் காவல்துறையினரால் உயிரற்ற நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின்படி மரணத்திற்கான சரியான சூழ்நிலைகள் ஒரு கொலை என சந்தேகிக்கப்பட்டது. அதே நாளில் ஐம்பத்து மூன்று வயதான சுவிஸ் நபர் ஒருவர் கைதாகி அன்றிலிருந்து காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் அவரது பங்கு குறித்து போலீசார் தற்போது எந்த கூடுதல் தகவலையும் வழங்கவில்லை. நடந்து வரும் விசாரணையின் ஒரு பகுதியாக ஏராளமானோர் விசாரிக்கப்பட்டு பல்வேறு தடயங்கள் ஆராயப்பட்டன. இப்போது சட்ட அமலாக்க அதிகாரிகள் ஒரு புதிய உதவி குறிப்பை பின்தொடர்ந்து பொதுமக்களிடம் உதவி கேட்கிறார்கள். ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை சம்பவம் நடந்த இடத்தில் இருந்ததாக கூறப்படும் மெலிந்த ஒருவரை நாங்கள் தேடுகிறோம். அந்த நபர் தலைக்கவசம் அணிந்திருந்ததாகவோ அல்லது அதை எடுத்துச் சென்றதாகவோ கூறப்படுகிறது. இந்த நபர் கொலையோடு நேரடியாக தொடர்புடையவரா அல்லது வெறும் சாட்சியாக மாத்திரமே இருப்பாரா என்பது தற்போது தெளிவாக இல்லை. இருப்பினும் மிகச்சிறிய கவனிப்பு கூட மேலதிக விசாரணைகளுக்கு முக்கியமானதாக இருக்கலாம் என்று காவல்துறை வலியுறுத்துகிறது. ஏப்ரல் மூன்றாம் தேதி அந்த பகுதியில் இருந்தவர்கள் அல்லது தேடப்படும் நபரை பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் பெயர் குறிப்பிடாமல் கூட முன்வருமாறு துர்கவ் கண்டோனல் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கேட்டுக்கொள்கின்றன.
ஆறு மாதங்களாக போக்குவரத்து காவல்துறையில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் உடல் கேமராக்களை அணிந்துள்ளனர். இது தொடர்பில் வெளியான முதல் புள்ளி விவரங்கள் நேர்மறையான விளைவை காட்டுகின்றன. உடல் கேமராக்களை அணிந்து சேவையில் ஈடுபட்ட பிறகு தாக்குதல்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளதாக போக்குவரத்து காவல்துறை தற்போது தனது இடைக்கால அறிக்கையில் இதை அறிவித்துள்ளது. முதல் ஆறு மாதங்களில் முன்னூற்று முப்பத்தொரு பதிவுகள் செய்யப்பட்டன. நூற்று ஏழு வழக்குகளில் பதிவுகள் சான்றாக பயன்படுத்தப்பட்டன. பதினைந்து வழக்குகளில் அவை குற்றவியல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. ஒரு உள் கணக்கெடுப்பின்படி தொன்னூறு சதவீத காவல்துறை அதிகாரிகள் உடல் கேமராவை பயனுள்ள கருவியாக மதிப்பிடுகின்றனர். உடல் கேமராக்கள் எங்கள் ஊழியர்கள் மற்றும் பயணிகளுக்கு பாதுகாப்பை அதிகரிக்கின்றன. இந்த நேர்மறையான போக்கு தொடரும் என்று நாங்கள் நம்புகிறோம் என போக்குவரத்து காவல்துறை தளபதி மைக்கேல் பெர்லர் கூறுகிறார். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. சுவிட்சர்லாந்தின் சுகாதார காப்பீட்டு முறையை தனிப்பட்ட வருமானத்தை அடிப்படையாக கொண்ட ஒன்றாக மாற்றுவதற்கு எதிராக தேசிய கவுன்சில் வாக்களித்துள்ளது. செவ்வாயன்று நடந்த ஒரு சிறப்பு அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த திட்டத்தை நிராகரித்து அனைத்து காப்பீடு செய்யப்பட்ட நபர்களும் தங்கள் வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே தொகையை செலுத்த வேண்டிய தற்போதைய நிலையான விகித பிரீமியம் மாதிரியை தக்க வைத்துக் கொள்ள தேர்ந்தெடுத்தனர். குறிப்பாக அதிகரித்து வரும் சுகாதார செலவுகள் மற்றும் குறைந்த அத்துடன் நடுத்தர வருமான குடும்பங்கள் மீதான அதிகரித்து வரும் அழுத்தம் ஆகியவற்றில் வருமான அடிப்படையிலான பிரீமியங்களை அறிமுகப்படுத்தும் யோசனை நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்ட தலைப்பாக இருந்தது. இருப்பினும் பெரும்பாலான எம்பிக்கள் தற்போதுள்ள அமைப்பு நியாயமான அணுகுமுறையாகவே உள்ளது என்று முடிவு செய்தனர். நிதி தேவைப்படுபவர்களுக்கு பிரீமியம் மானியங்கள் வடிவத்தில் வருமான அடிப்படையிலான சரி செய்தல்கள் ஏற்கனவே உள்ளது என்பதை எடுத்துக் காட்டுகின்றனர். சுகாதார அமைச்சர் எலிசபெத் பாம் ஸ்னைடர் இந்த முடிவை ஆதரித்தார். பெடரல் கவுன்சிலின் நிலைப்பாட்டுக்கேற்ப தற்போதைய அமைப்பு மறைமுகமாக வருமானத்தை அடிப்படையாக கொண்டது என்று விளக்கினார். ஏனென்றால் தங்கள் வருமானத்தில் எட்டு வீதத்துக்கும் அதிகமாக பிரீமியங்களுக்கு செலவிடப்படுபவர்கள் அரசாங்க மானியங்களுக்கு தகுதியுடையவர்கள். இந்த மானியங்கள் மண்டலங்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. அத்துடன் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் சுமையை குறைக்கும் நோக்கம் கொண்டவை. வாக்கெடுப்பு ஒரு பெரிய மாற்றத்திற்கான கதவை மூடியிருந்தாலும் தற்போதைய மானிய முறை போதுமானதாக இல்லை என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். மேலும் பல குடும்பங்கள் இன்னும் அதிக சுகாதார செலவுகளோடு போராடுகின்றன. பல அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக குழுக்கள் பிரீமியங்களை நேரடியாக வருமானத்துடன் இணைப்பது ஒரு சமமான தீர்வாக இருக்கும் என்ற கருத்தை ஆதரித்தன. மே ஆறு செவ்வாய்க்கிழமை முப்பத்தி ஒன்பது வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த நானூற்று இருபத்தி மூன்று வெளிநாட்டினரின் குடியுரிமையை வலேஸ் கிராண்ட் கவுன்சில் அங்கீகரித்தது. இது சமீபத்திய ஆண்டுகளில் கண்டோனின் மிகப்பெரிய ஒற்றை நாள் குடியுரிமை முடிவுகளில் ஒன்றாகும். புதிய சுவிஸ் குடிமக்களில் பிரெஞ்சு நாட்டினர் மிகப்பெரிய குழுவாக இருந்தனர். நூற்று பதினான்கு நபர்கள் அதிகாரப்பூர்வமாக குடியுரிமை பெற்றனர். இது அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களிலும் தோராயமாக இருபத்தி ஏழு வீதமாகும். அதிக எண்ணிக்கையிலானவர்கள் வலேஸ் மற்றும் அண்டை நாடான பிரான்சுக்கு இடையிலான வரலாற்று ரீதியாக நெருங்கிய உறவுகளையும் அருகாமையையும் பிரதிபலிக்கிறது. பிற முக்கிய ஐரோப்பிய தேசிய இனத்தவர்களில் போர்த்துகீசியர் எழுபத்தொன்பது பேர், இத்தாலியர்கள் நாற்பத்தொரு பேர், ஜெர்மனியர்கள் முப்பத்தொன்பது பேர், பிரிட்டிஷ் பதினேழு பேருக்கும் குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இந்த புள்ளி விவரங்கள் அண்டை மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் வலைசில் குடியுரிமை விண்ணப்பதாரர்களில் குறிப்பிடத்தக்க பகுதியை உருவாக்குவதை குறிக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியே உள்ள குடிமக்களும் சுவிஸ் குடியுரிமை வழங்கப்பட்டவர்களில் அடங்குவர். வடக்கு மாசிடோனியா பதினான்கு பேர், கொசோவோ பதிமூன்று பேர், சேர்பியா பதினோரு பேர் அடங்குவர். இந்த குழுக்கள் கண்டோனில் நீண்ட காலமாக நிறுவப்பட்ட புலம்பெயர் சமூகங்களை பிரதிபலிக்கின்றன. அவர்களில் பலர் பல ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து பணியாற்றி வருகிறார்கள். அத்துடன் இயற்கை மயமாக்கலுக்கான தேவைகளை பூர்த்தி செய்துள்ளனர். வலைசில் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களின் ஒருங்கிணைப்பில் வெகுஜன இயற்கை மயமாக்கல் ஒரு முக்கியமான படியை குறிக்கிறது. சுவிட்சர்லாந்தில் இயற்கை மயமாக்கல் செயல்முறை கடுமையானது என்று அறியப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் மொழி புலமை, சுவிஸ் கலாசாரம் மற்றும் மதிப்புகள் பற்றிய அறிவு, அத்துடன் சட்டபூர்வமான வசிப்பிட வரலாறு மற்றும் உள்ளூர் வாழ்க்கையில் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை நிரூபிக்க வேண்டும். வலைஸ் பாராளுமன்றம் ஆண்டு முழுவதும் திட்டமிடப்பட்ட அமர்வுகளில் பெரிய அளவிலான விண்ணப்பங்களை வழக்கமாக மதிப்பாய்வு செய்து அங்கீகரிக்கிறது. ஆனால் செவ்வாய்க்கிழமை அமர்வு அதிக எண்ணிக்கையிலான ஒப்புதல்கள் மற்றும் தேசிய தோற்றத்தின் பன்முகத்தன்மை காரணமாக தனித்து நின்றது. பலருக்கு இந்த முறையான ஒப்புதல் ஒரு நீண்ட நிர்வாக பயணத்தின் முடிவு மாத்திரமல்ல, முழுமையாக அங்கீகரிக்கப்பட்ட சுவிஸ் குடிமக்கள் என்ற அவர்களின் புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாகும். சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய நகரமான சூரிச் உலக அரங்கில் தொடர்ச்சியான மதிப்பையும் கௌரவத்தினையும் பெற்றுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் உலகின் புத்திசாலித்தனமான நகரம் என்று பெயரிடப்பட்ட பின்னர் சூரிச் இப்போது மற்றொரு மதிப்புமிக்க பட்டத்தை பெற்றுள்ளது. உலகின் இரண்டாவது மகிழ்ச்சியான நகரம் என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. லண்டனை தளமாக கொண்ட வாழ்க்கை தர நிறுவனம் செவ்வாயன்று வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகிழ்ச்சியான நகர குறியீட்டின்படி இந்த தகவல் வெளியானது. குறியீடு இருநூறு உலகளாவிய நகரங்களை அவற்றின் குடியிருப்பாளர்களின் நல்வாழ்வு மற்றும் திருப்தியை அவை எவ்வளவு சிறப்பாக ஆதரிக்கின்றன என்பதன் அடிப்படையில் மதிப்பிடுகிறது. மொத்தம் எண்பத்தி இரண்டு குறிகாட்டிகள் ஆறு முக்கிய பரிமாணங்களில் மதிப்பிடப்படுகின்றன. ஒன்று, ஆளுமை மற்றும் குடிமை ஈடுபாடு. இரண்டு, சுற்றுச்சூழல் தரம். மூன்று, பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் வாய்ப்பு. நான்கு, நகர்ப்புற இயக்கம் மற்றும் உட்கட்டமைப்பு. ஐந்து, சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு. ஆறு, பாதுகாப்பு மற்றும் சமூக ஆதரவு போன்ற முக்கிய விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டன. சூரிச் கிட்டத்தட்ட அனைத்து பிரிவுகளிலும் விதிவிலக்காக அதிக மதிப்பெண் பெற்றுள்ளது. குறிப்பாக பொருளாதார வாய்ப்பு, பொது போக்குவரத்து மற்றும் சுகாதார பராமரிப்புக்கான அணுகல் ஆகியவற்றில் அதன் வலுவான இரண்டாவது இடத்தை பெற பங்களித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W dot Swiss Tamil twenty four dot com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.